இந்த எக்ஸ்பிரசிவ் language delay எதனால் வருது அதான் சொல்லிட்டோம். தேவையில்லாத ஸ்க்ரீன்ஸ், அதாவது mobile, TV, laptop, video game இந்த மாதிரி காட்டுறதால வருது. எப்படி கண்டுபிடிக்க முடியும்? குழந்தைக்கு எல்லாமே புரியும், ஆனால் பேச மட்டும் தெரியாது. சம்டைம் 2.5 வயசு 3 வயசு வரைக்கும் கூட இந்த பிரச்சனை போகலாம். எப்படி சரி பண்ணுறது? என்ன காரணமோ அந்த காரணத்தை முதல்ல 100% அவாய்ட் பண்ணணும். அதாவது அந்த வீட்டில் 1980s எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போகணும். No mobile phone, no TV, no laptop, no video, no video game, no gadgets. இது எதுவும் இல்லைன்னா குழந்தைக்கு வேறு எந்த டைவர்ஷனும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அப்பா அம்மா கிட்டேயோ தாத்தா பாட்டிக்கிட்டேயோ வந்து ஆகணும், பேச பழக ஆரம்பிச்சாகணும். நமக்கும் இதெல்லாம் இல்லைன்னா நோ டீவியேஷன், ஆட்டோமேட்டிக்காக நம்ம குழந்தைகிட்ட போக தான் போகிறோம், பேச தான் போகிறோம், பழக தான் போகிறோம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுனா வித்தின் 3 மந்த்ஸில் நம்ம ஒரு ட்ராமாட்டிக் சேஞ்ச் பார்க்கலாம் குழந்தைங்கிட்ட.
தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கு பகிரவும். Like, share and subscribe.